தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள் நாம் இந்த பதிவில் பயிற்சியாகும் செவ்வாய் பகவானால் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் சகோதர ஆவார் சிவப்பு நிறத்தின் அதிபதி ஆண் கிரகம் அதிலும் தைரியமான கிரகம் செவ்வாய் துடிப்பானவர் இளமையானவர் இள ரத்தம் வீரமான கோபமான இளைஞனை போன்றவர் எதற்கும் பயப்பட மாட்டார் துடிப்பானவர் தைரியத்தையும் வீரத்தையும் குறிப்பவர் செவ்வாய் பகவான் இவர் கிரகங்களின் தளபதியாக கருதப்படுகிறார் செவ்வாய் பகவான் மேசம் மற்றும் விருச்சிக ராசிகளின் அதிபதியாக உள்ளார் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் சுபஸ்தானத்தில் இருந்தால் அந்த நபர் வீரம் தைரியம் ஆற்றல் மற்றும் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார் அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசியை மாற்றுகின்றன இவற்றின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும் செவ்வாய் பெயர்ச்சியும் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்விலும் ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த வருடம் ஜூன் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று செவ்வாய் பகவான் தனது சொந்த ராசியான மேசத்தில் பயிற்சியாக உள்ளார் செவ்வாய் கிரகத்தின் இந்த பயிற்சியானது மாலை மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு நடைபெறும் செவ்வாய் பகவான் ஜூன் ஒன்று முதல் ஜூலை பனிரெண்டு வரை மேசராசியில் இருப்பார் மேசத்தில் ஏற்படும் செவ்வாய் பயிற்சியானது ருட்சக ராஜயோகத்தை உருவாக்கும் இதனால் சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நற்பலன்கள் கிடைக்கும் செவ்வாய் பகவான் மகர ராசியில் அல்லது அதன் சொந்த ராசியான மேசம் அல்லது விற்சகத்தில் இருக்கும்போது இந்த ருச்சக ராஜயோகம் உருவாகிறது இந்த அற்புதமான சேர்க்கை ஏற்படும்போது போது அதன் செல்வாக்கின் கீழ் உள்ள ராசிக்காரர்கள் மிகவும் தைரியமாக துணிச்சலாக மாறுகிறார்கள் சமூகத்தில் அவர்களின் கௌரவம் அதிகரிக்கிறது பணிபுரியும் இடத்தில் தனி மரியாதை கிடைக்கிறது இனி செவ்வாய் பயிற்சியால் ஏற்பட உள்ள ருட்சக ராஜயோகத்தால் அதிகப்படியான நல்ல பலன்களை அடைய உள்ள ராசிகளை பற்றி காண்போம் எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக செய்து முடிக்கும் ராசி அன்பர்களே இந்த செவ்வாய் பயிற்சியின் போது பணவரத்து அதிகமாகவே இருக்கும் உங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்கும் எதிர்ப்புகள் விலகும் தடைப்பட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள் மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாகும் வசதிகளுக்கு குறைவு இருக்காது தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும் புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை செலுத்துவீர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும் அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பு மாறும் குழந்தைகள் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள் புதிய நண்பர்களின் சேர்க்கை அவரால் உதவிகள் உண்டாகும் சுப விரய செலவுகள் அதிகரிக்கும் பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகள் மேற்கொள்வீர்கள் உற்சாகம் உண்டாகும் கலைத்துறையினரை பொறுத்தவரை எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்தி தான் தப்பித்துக் கொள்ள வேண்டி வரும் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும் சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சியில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும் பயணங்கள் செல்ல நேரலாம் பணவரத்து திருப்தி தரும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் அதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள் மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை அதிகரிக்கும் கவலை நீங்கும் நட்சத்திர பலன்கள் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும் சகோதரர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது பிள்ளைகளால் டென்ஷன் ஏற்பட்டு நீங்கும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை ரோஹிணி நட்சத்திரம் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதம் உண்டாகலாம் அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் போது கவனம் தேவை மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது மிருக சிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் எண்ணியதை எப்பாடு பட்டாவது செயல்படுத்த வேண்டும் என்று செயல்படுவீர்கள் கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது வீண்பகை உண்டாகலாம் எனவே கவனமாக செயல்படுவது நல்லது அடுத்தவரின் செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம் அனுசரித்து செல்வது நன்மை தரும் நவ கிரகத்தில் சுக்கிரனுக்கு வெண்முச்சை சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்ய பணத்தட்டுப்பாடு நீங்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் நவ கிரகங்களில் சூரியனுக்கு அடுத்தபடியாக செயல் ஆற்றல் உள்ள கிரகம் செவ்வாய் ஆளுமைத்திறன் ஆற்றல் வீரம் அதிகாரம் செய்தல் வளைந்து கொடுக்காத தன்மை தர்மம் நீதி நேர்மை நியாயம் போன்ற அம்சங்கள் கொண்ட கிரகம் செவ்வாய் செவ்வாய் பலமாக இருந்து நல்ல ஆதிபத்தியம் பெற்று அவரது தசை நடக்குமானால் சகோதர சகோதரிகள் மூலம் பெரும் அனுகூலம் ஏற்படும் பெரிய பதவிகளில் உள்ளவர்கள் தொழில் அதிபர்களின் தொடர்பு கிடைத்து அதன் மூலம் முன்னேற்றம் உண்டாகும் பலமற்ற ஆதிபத்தியம் பெற்று தசை நடக்குமானால் கீழே விழுவதும் அடிபடவும் நேரிடும் வாகன விபத்துக்களை சந்திக்க நேரிடும் இரத்த காயங்கள் வெட்டுக்காயங்கள் ரத்த சம்பந்தமான நோய் சித்த பிரமை தலையில் அடிபடுதல் போன்றவற்றை ஏற்படுத்துவார் செவ்வாய் பகவான் வீண் வழக்குகள் சண்டை சச்சரவுகள் மறைமுக நேர்முக எதிரிகள் பொருள் களவு போகுதல் வியாபாரத்தில் திடீரென்று பெருத்த நஷ்டம் அரசாங்க கெடுபிடி பதவி இறக்கம் மறைந்து வாழும் சூழ்நிலை என்று பலவகை இன்னல்களை உருவாக்குவார் செவ்வாய் முதலான தோசங்கள் அனைத்தும் நீங்க அவரின் அருளை முழுவதும் பெற செவ்வாய்க்குரிய அதி தேவதையான முருகனை வழிபடுவதும் கோதுமை ரொட்டி வெள்ளை எல் கலந்த இனிப்பு பலகாரங்கள் துவரை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் கொடுப்பதும் நல்லது செவ்வாய் கிழமைகளில் விரதம் இருந்து செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றுவது சஷ்டி விரதம் கிருத்திகை விரதம் மேற்கொள்வது தினமும் கந்த சஷ்டி கவசம் படிப்பது நல்லது மேலும் செவ்வாய்க்குரிய கல்லான பவளக்கல்லை மோதிரத்தில் பதித்து அணிவது சிவப்பு நிற ஆடையை அணிந்து கொள்வது செப்பு பாத்திரங்களை உபயோகிப்பது போன்றவற்றால் செவ்வாயால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் குறையும் செவ்வாய் பகவானுக்கு செய்யும் பரிகாரங்கள் அனைத்தும் முருகனுக்கு உகந்தது என்பதால் முருகனின் திருவருளும் கிட்டும் திருமண வாழ்க்கையில் செவ்வாய் பகவானுக்கு முக்கிய பங்கு உண்டு திருமணத்துக்கு வரன் பார்க்கும் போது பிள்ளைக்கோ அல்லது பெண்ணுக்கோ செவ்வாய் தோஷம் இருக்கிறதா என்றுதான் முதலில் கேட்பார்கள் அந்த அளவுக்கு செவ்வாய் தோஷம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது ஒருவரின் ஜாதகத்தில் லக்னம் சந்திரன் சுக்கிரன் ஆகியோருக்கும் செவ்வாய் இருக்கும் இடத்திற்கும் உள்ள தொடர்பை கொண்டுதான் செவ்வாய் தோஷம் ஒருவரின் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறது என்பதை கணிக்க முடியும் செவ்வாய் தோஷம் இருக்கிறது என்றால் நம்பிக்கையோடு மிக எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் தோச நிவர்த்தி பெறலாம் செவ்வாய் தோஷம் என்பது திருமண தடையை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் மேலும் பல இடையூறுகளையும் ஏற்படுத்தும் எனவே செவ்வாய் பகவானை செவ்வாய் தோறும் செவ்வாய் ஹோரையில் வழிபடுவதும் செவ்வாய்க்குரிய கடவுளான முருகப்பெருமானை ஒன்பது தீபம் ஏற்றி செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பான்களின் தாக்கத்தை பெரிதும் குறைக்கும் என்பது செவ்வாய் தோஷம் ஒருவருக்கு இருந்து ஒருவருக்கு இல்லை என்றால் திருமணம் செய்யக்கூடாது என்பது சாஸ்திரம் இருவருக்கும் இந்த தோஷம் இருந்தால் திருமணம் செய்து வைக்கலாம் என்று சிலர் சொல்வார்கள் ஆனால் பொதுவாக தோஷம் ஒருவருக்கு இருந்தாலும் சரி அல்லது இருவருக்குமே இருந்தாலும் சரி தக்க ஜோதிடர்களை ஆலோசித்து முறைப்படி பரிகாரங்கள் செய்வதுதான் சரி செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வந்து அரச விநாயகர் ஆதி வைத்தியநாதரை வழிபட்டு ஆலமரத்தை சுற்றி வர வைத்தியநாத சுவாமி தையல்நாயகி அம்மன் செவ்வாய்க்கு அதி தேவதையான முருகப்பெருமானை பெருமானை வழிபட வேண்டும் சன்னதியில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு சாத்தி அபிஷேகம் செய்து பரிகாரம் செய்ய தடைகள் நீங்கும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் மறக்காம பக்கத்துல இருக்கிற கிளிக் நன்றி வணக்கம் ஓம் சிவாய நம